இறை இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இயேசு உயிர்த்து விட்டார் என்று மகிழ்ச்சியோடு இருக்கின்ற நமக்கு இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் வழியாக ஆண்டவர் ஒரு அழைப்பை நமக்கு தருகிறார் என்று சொல்லலாம். இன்றைய வாசகங்கள் தரும் அழைப்பு என்ன? முதலில் நாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கடவுளுக்கு கீழ்ப்படிதல் என்றால் எல்லா ஆசியையும் அருளையும் பெற்றுத்தருகின்ற அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், பேதுருவையும் யோவானையும் தலைமை சங்கத்திலே நைய புடைத்து அவர்களுக்கு ஒரு கட்டளை தருகின்றார்கள். இனிமேல் இயேசுவை பற்றி நீங்கள் எங்கும் போதிக்கக்கூடாது என்று கட்டளை. ஆனால் பேதுருவும் யோவானும் சொன்ன பதில் என்ன? மனிதர்களாகிய உங்களுக்கு கீழ்ப்படிவதை விட ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது மேலானது அல்லவா? இப்போ நாங்கள் யாருக்கு கீழ்ப்படிவோம்? ஆண்டவருக்குத்தான் கீழ்ப்படிவோம். ஏனென்றால் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதுதான் உண்மையிலேயே நமக்கு மீட்பை தரக்கூடியது என்று அவர்கள் உணர்ந்து அங்கே அறிக்கையிடுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கம்போடியாவில் அந்த நாட்டினுடைய மன்னன் ஒரு கட்டளை பிறப்பித்திருந்தான். யாரும் கிறிஸ்துவை பின்பற்றக்கூடாது, வழிபாட்டிற்கு செல்லக்கூடாது, ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது என்று. ஆனால் அந்த நாட்டிலுள்ள ஒரு சிற்றூரில் ஒரு குடும்பத்தினர் எந்த ஒரு பயமுமின்றி தங்களுடைய வீட்டிலே அவர்கள் வழிபாடுகளை நடத்தி கொண்டு வந்தார்கள். இதை அறிந்த அதிகாரிகள் அரசனிடம் சென்று சொல் சென்று சொல்ல, அரசன் அவர்களை பிடித்து வருமாறு கட்டளை இடுகிறான். அவர்களை பிடித்து வந்து கேட்டபொழுது, நாங்கள் ஆண்டவராகிய இயேசுவை வழிபடுவோம், நாங்கள் எதற்கும் அஞ்சவில்லை என்று அவர்கள் கூறினார்கள். எனவே அவர்களை கொலைக்களத்திற்கு இட்டுச் சென்று அங்கே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்ன தெரியுமா? நாங்கள் உங்களை சுட்டுக் கொல்லப் போகிறோம், உங்களை சுட்டு கொன்ற பிறகு உங்களை புதைக்க வேண்டிய புதைகுழியை நீங்களே தோண்டிக் கொள்ள வேண்டும். எனவே அவர்கள் தங்களுக்கான அந்த புதைக்கிற குழியை தோண்டிக் கொள்ளுகின்றார்கள், கல்லறையை தோண்டுகிறார்கள். அவர்கள் சுடுவதற்கு தயாராகும் பொழுது ஒரு சிறுவன் அங்கிருந்து காட்டிற்குள் தப்பி ஓட முயற்சி செய்கிறான். அப்போது அவனை சுடுவதற்காக ஒரு வீரன் துப்பாக்கியை நீட்டிய பொழுது அந்த குடும்பத்தின் தந்தை சொன்னார், ஐயா இப்போ சுட வேண்டாம், நான் அவனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதுக்கு பிறகு நீங்கள் எங்கள் எல்லாரையும் ஒன்று போல சுட்டு தள்ளுங்க அப்படின்னு. அந்த தந்தை சென்று அந்த சிறுவனிடம் சொன்னார், தம்பி, நீ ஏன் பயந்து ஓடுகிறாய்? இன்னும் சிறிது நேரத்திலே நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விண்ணகத்திலே சந்திக்கப் போகிறோம். அவர் நமக்கு நிலையான பரிசை தரப்போகிறார். ஏன் பயந்து ஓடுகிறாய் என்று கேட்க அந்த சிறுவன் மீண்டும் வருகிறான். அந்த குடும்பத்தினரை அவர்கள் சுட்டு கொன்று அவர்கள் தோண்டிய குழியிலே புதைத்து விடுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் நம்பிக்கை. ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளுகின்ற போது அவர் நமக்கு நிலையான பரிசை தருவார் என்ற நம்பிக்கை அந்த குடும்பத்தாரை கிறிஸ்துவுக்காக தங்களுடைய உயிரையும் துச்சமென மதித்து சான்று பகரச் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, மனிதர்களாகிய உங்களுக்கு கீழ்ப்படிவதை விட ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதே மேல் என்ற அந்த யோவான் பேதுரு திருத்துதர்களுடைய வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். இப்போ ஒரு கீழ்ப்படிதல்னா என்ன? கீழ்ப்படிதல் என்பது சொன்னதெல்லாம் செய்வதா? அடிமைகள் கூட சொல்வதையெல்லாம் செய்கின்றார்கள். செல்லமாக வளர்க்கின்ற செல்ல பிராணிகள் கூட நாம் சொல்வதையெல்லாம் செய்கின்றன. அப்போ அது வந்து உண்மையான ஒரு கீழ்ப்படிதல் ஆகுமா என்றால் நிச்சயமாக இல்லை. மாறாக கடவுள் மீது கொண்ட அன்பினால் அவருடைய கட்டளைகளை கடைபிடித்தல், அதுதான் உண்மையான கீழ்ப்படிதல். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்தல், அதன் மூலம் நாம் கடவுளை அன்பு செய்கின்றோம். கடவுளை அன்பு செய்கின்றோம். நாம் மோசேயிடம் பேசிய கடவுள் கூறிய வார்த்தைகளை நினைவு கூறுவோம். இன்னும் எத்தனை காலம் நான் பொறுத்து கொண்டிருப்பேன்? இந்த மக்கள் என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் இருப்பார்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம்.
இப்போ கடவுளுடைய கட்டளைகளை மக்கள் கடைபிடிக்கின்ற போதுதான் கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே அன்பு நிலவுகிறது. கடவுள் எப்பொழுதும் நம்மை அன்பு செய்து கொண்டிருக்கிறார், அதில் சந்தேகமே இல்லை. தவறு செய்தாலும் அவர் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மனிதராகிய நாம் தான் பல சமயங்களிலே கடவுளுடைய கட்டளைகளை மறந்து விடுகிறோம். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் யாராவது வாசிங்க. யோவான் பதினான்கு இருபத்தி ஒன்று. என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். சொன்னது யாரு? இயேசு சொல்லியிருக்கிறார். இயேசு சொல்லியிருக்கிறார். அப்போ அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் நாம் அவர் மீது அன்பு கொண்டவர்களாக வாழ முடியாது. ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் அதைத்தான் நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. நாம் கடவுளை அன்பு செய்ய வேண்டும், அவருக்கு மட்டுமே கீழ்ப்படிய வேண்டும். அவருக்காக நாம் எதையும் துறப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். சீடர்களைப் போல எந்த அவர்கள் யோவானும் பேதுருவும் அவர்கள் பட்ட அவஸ்தைகளை, சவுக்கடிகளை எல்லாம் அவர்கள் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு தலைமைச் சங்கத்தை விட்டு வெளியேறினார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு காரணம் அவர்கள் இயேசுவின் மீது கொண்டிருந்த உண்மையான பேரன்பு. நற்செய்தியிலே உயிர்த்த இயேசு மூன்றாம் முறையாக சீடர்களுக்கு தோன்றுவர் தோன்றுகின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். சீடர்கள் இயேசுனுடைய சிலுவை சாவுக்கு பின்னால் இருமுறை அவர்கள் உயிர்த்த ஆண்டவரை கண்டிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய அந்த அறைக்குள்ளே முடங்கி கிடக்கின்றார்கள். எத்தனை நாள் தான் இப்படி கிடப்பது, நம்முடைய பிழைப்பை பார்க்க வேண்டாமா என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. எனவே பேதுரு சொல்லுகிறார், நான் மீன் பிடிக்கப் போகிறேன். முதல்ல அவர் மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருந்தார். அப்போ தான் இயேசு அவரை அழைத்தார். நீ நீ மீன்களை பிடிப்பவனாக அல்ல, மனிதர்களை பிடிப்பவனாக்குவேன் என்று சொல்லி அழைத்தார். அந்த பேதுரு மீண்டும் என்ன செய்கின்றார்? மீன் பிடிக்கச் செல்கிறேன் என்கிறார். அவரோடு மற்ற சீடர்கள் அங்கே இருந்தவர்களும் சேர்ந்து மீன் பிடிக்கச் செல்கின்றார்கள். இரவு முழுவதும் அவர்கள் வலைகளை போட்டு மீன்களை பிடிக்க முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் மீன்கள் எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
அவர்கள் கரைக்கு திரும்புகின்ற போது கரையிலே இயேசு நிற்பதை காணுகின்றார்கள். ஆனால் இயேசு என்று அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் இயேசு அவர்களை அன்போடு அழைக்கின்றார். பிள்ளைகளே, மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா? எவ்வளவு அன்பான வார்த்தை. பிள்ளைகளே என்று அவர்களை அழைத்து மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா என்று சொன்ன பொழுது இல்லை என்று அவர்களுடைய பதில். சற்று ஆழத்தில் சென்று போடுங்கள் என்று சொன்னபோது வலைகள் கிழியாமல் நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்களை அந்த வலை ஏந்தி வந்தது என்று பார்க்கிறோம். இந்த நிகழ்வை பார்த்தவுடனே யோவான் சொல்லுகிறார், இயேசு அன்பு செய்த சீடர் யோவான் சொல்லுகிறார், அங்கே நிற்பவர் ஆண்டவர்தாம். இதை கேட்ட உடனே பேதுருவினுடைய ரியாக்ஷன் என்ன பாருங்க. களைந்து வைத்திருந்த தன்னுடைய ஆடையை மீண்டும் அணிந்து கொண்டு அவர் கடலிலே குதிக்கின்றார். இதுக்கு முன்னால் அவர் கடலில் குதிக்கிறத பார்க்குறோம். இயேசு கடல் மீது நடந்து வரும் பொழுது அவர், ஆண்டவரே, நானும் கடல் மீது நடந்து வர எனக்கு கட்டளையிடும் என்கிறார். வா அப்படிங்கிறார். அவர் கடல் மீது நடந்து செல்லும் பொழுது பெரிய அலைகளை கண்டு அச்சமுறுகிறார். தண்ணீருக்குள் அவர் மூழ்க பார்க்கிறார். அப்புறம் இயேசுவை பார்த்து அவர் குரல் எடு குரல் எழுப்புகிறார், ஆண்டவரே, நான் மூழ்கி கொண்டிருக்கிறேன், நான் செத்து கொண்டிருக்கிறேன், என்னை காப்பாற்றும் என்று ஆண்டவர் இயேசு அவர் அவரை கைதூக்கி விட்டதை பார்க்கிறோம். ஆனால் இப்போது அவர் எந்த ஒரு பயமும் இன்றி துணிச்சலோடு கடலிலே குதித்து இயேசுவை சென்றடைகிறார். ஆம், இவ்வாறு அவர்கள் கரைக்கு வந்த பிறகு அங்கே இயேசு அவர்களுக்காக அப்பங்களையும் மீன்களையும் சுட்டு வைத்திருக்கிறார். நீங்கள் பிடித்த மீன்களையும் கொண்டு வாருங்கள் என்று அவற்றை கரி நெருப்பு மூட்டி இருந்த அடுப்பிலே வைத்து சுட்டு அவர்களோடு அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார். இங்கே இயேசு தன்னுடைய பிரசன்னத்தை அவர்களுக்கு நினைவூட்டுகிறார். தன்னுடைய உடனிருப்பினால் மட்டுமல்ல, அருட்சாதனங்கள் வழியாக நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். இன்றும் அவர் நமக்கும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய நிலைமை என்ன என்று இன்று எண்ணி பார்ப்போம். இவ்வாறு இயேசுவை வந்தடைந்த பேதுருவிடம் இயேசு ஒரு கேள்வியை கேட்கிறார். நீ என்னை அன்பு செய்கிறாயா? நீ என்னை அன்பு செய்கிறாயா என்ற ஒரு கேள்வியை ஆண்டவர் இயேசு கேட்கின்றார். அதற்கு சீமோன் பேதுரு சொன்ன பதில் என்ன? ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே.
மீண்டும் கேட்கின்றார், இவர்களை விட நீ என்னை மிகுதியாக அன்பு செய்கின்றாயா? மீண்டும் அதே பதிலை சொல்லுகின்றார், நான் உம்மை அன்பு செய்கின்றேன் என்பது உமக்கு தெரியுமே என்று. மூன்றாவது முறையாகவும் கேட்கின்றார், நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா? அப்போ பேதுரு கலக்கமுறுகிறார். மூன்று முறை நான் இவரை மறுதலித்தேன், மூன்று முறை என்னை பார்த்து கேட்கின்றார், நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று. எனவே மூன்றாம் முறை கேட்டபோது சீமோன் அவரை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா? இந்த மூன்று முறையும் இயேசு அந்த அன் அந்த சீடருக்கு, தலைமைச் சீடருக்கு கொடுத்த கட்டளை என்ன? என் ஆடுகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய் என்பதுதான். இப்போ அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகின்ற நீ இந்த வார்த்தையோடு நின்றுவிடக்கூடாது. மாறாக என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய திருச்சபையை நீ பேண வேண்டும். அதுதான் நீ என்னை அன்பு செய்கிறாய் என்பதனுடைய அடையாளம். திருச்சபைக்கு நீ என்னுடைய கட்டளைகளை போதித்து அவர்களது கட்டளைகளை கடைபிடிக்கும்படி அவர்களை பேண வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும். அதுதான் நீ எனக்கு காட்டுகின்ற அன்பு என்று அவருக்கு ஆண்டவர் இயேசு போதிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்று ஒவ்வொரு கிறிஸ்தவனையை பார்த்தும் ஆண்டவர் கேட்கின்ற கேள்வி இதுதான், நீ என்னை அன்பு செய்கின்றாயா அப்படிங்கிறது தான். உண்மையிலேயே நாம் அவரை அன்பு செய்தோம் என்றால் அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிப்போம். ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் தன்னுடைய நாட்டு மக்களிடம் தன்னுடைய பிறந்த நாளன்று எனக்கு ஏதாவது பரிசுகளை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று ஒரு அழைப்பை விடுத்தான். நிறைய பேர் பரிசை கொண்டு வந்தார்கள். ஒருவர் ஒரு விலை உயர்ந்த முத்தை கொண்டு வந்தார். அதை பார்த்த மன்னன் சற்று நேரம் ரசித்துவிட்டு, இதைவிட சிறந்தது இருக்குமே என்றார். ஒருத்தர் வைரி வைரத்தை கொண்டு வந்தார். அதையும் பார்த்த மன்னன் அதையும் நிராகரித்தான். வேலைப்பாடமைந்த தங்க பொருட்களை ஒருத்தர் கொண்டு வந்தார். அதையும் பார்த்துவிட்டு அதையும் அந்த மன்னன் நிராகரித்து விட்டான்.
இன்னும் எத்தனையோ பொருட்கள், அத்தனை பொருட்களையும் அவன் நிராகரித்து விட்டான். அவனுடைய அவையிலே இருந்த ஒரு புலவர் ஒரு சிறந்த நூலை கொண்டு வந்தார், ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து கொடுத்தார். நீங்கள் சிறந்த கவிஞர் என்பது எனக்கு தெரியும், எனவே இந்த புத்தகத்தை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன் என்று. அதையும் பார்த்து ரசித்துவிட்டு, இதைவிட சிறந்தது இருக்கலாம் அல்லவா என்றார் அந்த மன்னன். அப்போது ஒரு ஏழை விவசாயி மேலாடை கூட இல்லாமல் ஒரு கூடை நிறைய மாம்பழங்களை கொண்டு வருகிறான் மன்னனிடம். மன்னன் இது என்ன என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த விவசாயி சொல்லுகின்றார், மன்னரா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் ஒரு கட்டளை தந்தீர்கள் நாட்டு மக்களுக்கு. உங்களுடைய வீட்டில் இடமிருந்தால் ஓரிரு மரக்கன்றுகளை நடுங்கள் என்று ஒரு கட்டளை தந்தீர்கள். ஆனால் நாட்டு மக்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் நான் என்னுடைய வீட்டின் அருகிலே இருந்த அந்த வெற்றிடத்திலே ஒரு மரத்தை அல்ல, ஒரு தோப்பையே உருவாக்கினேன். அந்த மரங்களுடைய கனிகள் இவை என்று கொடுத்த பொழுது அந்த மன்னன் மனம் மகிழ்ந்தான். இதுதான் உண்மையான பரிசு, நான் வேண்டி விரும்புகின்ற பரிசு. ஏனென்றால் இவன் என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்திருக்கிறான், என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி இருக்கிறான். என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றாத எந்த பொருளும் எந்த மனிதரும் எனக்கு உகந்தவராக இருக்க முடியாது என்று அந்த மன்னன் அந்த மாம்பழங்களை ஏற்றுக்கொண்டான். ஆம் அன்புக்குரியவர்களே, கட்டளைகளை கடைபிடிப்பதின் வழியாக மட்டுமே நாம் கீழ்ப்படிய முடியும், நம்முடைய அன்பை வெளிப்படுத்த முடியும். கடவுளுக்கு கீழ்ப்படிவது அவர்களுடைய மக்களை பேணி காப்பது என்பதை ஆண்டவர் இயேசு தலைமைச் சீடராகிய பேதுருவுக்கு கொடுத்த கட்டளையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. என் ஆடுகளை பேணி வளர். நம்மை பார்த்தும் என்று ஆண்டவர் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறார், மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். உம்மை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அன்பு செய்கிறாயா? நம்முடைய பதில் என்ன? ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன், ஆண்டவரே நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே என்று சொல்லுகின்ற அளவிற்கு நாம் கடவுளோடு ஒன்றித்திருக்கின்றோமா? அவருடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமா? எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்மள பலர் நான் ஆண்டவரை அன்பு செய்கிறேன், கடவுளை அன்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். எதை வச்சு சொல்கிறோம்? நான் வழிபாட்டுக்கு தவறுவதில்லை, திருப்பலிக்கு தவறுவதில்லை, திருவிழா கொண்டாடுகிறேன், தேர் இழுக்கும் போது உடன் இருக்கிறேன், காணிக்கைகளை செலுத்துகிறேன், இதுதான் நம்முடைய அன்பின் வெளிப்பாடா என்றால் நிச்சயமாக இல்லை. மாறாக நம்முடைய வழிபாடு, நம்முடைய அன்பு என்பது என்ன? வழிபாட்டிற்கு தரும் முக்கியத்துவத்தை நம்முடைய சக மனிதர்களுக்கு நாம் என்று தருகின்றோமோ அதுதான் உண்மையான அன்பாகும். மற்ற மனிதர்கள் மீது நாம் கொண்டிருக்கின்ற அக்கறைதான் ஆண்டவர் மீது நாம் காட்டுகின்ற அன்பாகும். அப்படித்தான் நாம் ஆண்டவரை அடைய முடியும். நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், ஏன் மற்றவர்களை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டும், அக்கறைப்பட வேண்டும் என்று சிலர் கேட்கலாம். பிறர் துன்பம் கண்டு மனம் இறங்குகின்ற ஒரு நிலை ஏற்படவில்லை என்றால் கடவுளுடைய பிரசன்னம் இந்த உலகத்திலே என்றும் நிலைத்திருக்காது. எனவே மற்றவர்களுடைய துன்பத்தை கண்டு மனமிறங்குகின்ற போதுதான் அந்த மனிதனில் கூட நாம் கடவுளை காண முடிகின்றது. துன்பப்படுகின்ற மனிதனிலும் நாம் கடவுளை காண முடியும். சின்னம் சிறியன் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் இவற்றை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கின்றார். அதே சமயத்தில் அந்த மனம் இறங்குகின்ற மனிதன், கஷ்டப்படுகின்ற துன்பப்படுகின்ற மனிதனை பார்த்து மனம் இறங்குகின்ற மனிதனை பார்க்கின்ற பொழுது அந்த துன்பப்படுகின்ற மனிதனுக்கு அந்த மனிதனிலே கடவுளை காண முடியும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம்மையே எண்ணி பார்க்க வேண்டும். பேதுரு அவருடைய அழைத்தலே கடற்கரையில்தான். அவர் முதல் முறை அழைக்கப்பட்ட போது அவர் இயேசுவை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன? ஆண்டவரே, பாவி என்னை விட்டு அகலும். ஆனால் இயேசு, நீ மனிதரை பிடிப்பவராவாய் என்றார். நீ மனிதரை திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடியவன் ஆவாய் என்றார். இப்போவும் அவர் நம்மை பார்த்தும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாம் தப்பித்து ஓடலாம், பாவி என்னை விட்டு அகலும் என்று. ஆனால் கடவுள் பாவியாகிய நம்மைத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். நம்மைத்தான் அவர் தேர்ந்து கொண்டிருக்கிறார். தாவீது மன்னன் கடவுளுடைய கட்டளைக்கு மீறி அவன் பாவம் செய்த பொழுது அவனை கடவுள் ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம், அவன் மனம் திரும்புகின்ற போது. எனவே நாமும் நம்முடைய பக்தி முயற்சிகள், நம்முடைய கடவுள் அன்பு என்பது இந்த வழிபாட்டோடு, அல்லது நம்முடைய திருயாத்திரைகளோடு காணிக்கைகளோடு நின்றுவிடக்கூடாது. நாம் உடனிருக்கின்ற சக மனிதர் மீது அக்கறையாக அது நீடிக்க வேண்டும். அது நம்முடைய கரங்கள் அவர்களை நோக்கி திரும்ப வேண்டும், அவர்களை அரவணைத்து கொள்ள வேண்டும். தன்னை உணவாக தந்தவர் ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசு இப்பவும் நமக்கு தம்மை உணவாக நற்கருணையிலே தருகின்றார். இதுதான் அருட்சாதனத்தினுடைய உண்மையான உட்கூறுகள். இதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த திருப்பலியிலே அவர் நற்கருணையில் நம்மை தம்மை பிட்டு நமக்கு தருகிறார் என்றால் அதனுடைய பொருள் என்ன? நீங்களும் இவ்வாறு செய்யுங்கள். நாம் நம்மையே மற்றவருக்கு கையளிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு பேதுருவை பார்த்து சொன்னார், நீ பாறை, உன் மீது திருச்சபையை கட்டுவேன் என்று. ஆனால் இன்றும் இயேசு நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், உன் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்று. நம்முடைய பதில் மொழி என்ன? நம்மை பார்த்து நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்கின்ற ஆண்டவருக்கு நாம் சொல்லுகின்ற பதில் என்ன? அன்பு செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலே பகைமைக்கு இடமில்லை. அன்பு செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலே தீமைக்கு இடமில்லை. அன்பு செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலே அடக்குமுறைக்கு இடமில்லை. நாம் கடவுளை அன்பு செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுக்கு பாகுபாட்டிற்கு இடமில்லை. எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள் என்ற உள்ளார்ந்த அன்போடு உயர்ந்த நோக்கத்தோடு நாம் திருச்சபையாக கட்டி எழுப்பப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு நம்மை ஆண்டவர் அழைக்கின்றார். நம்மை ஆண்டவரிடம் கையளிப்போம். பேதுருவைப் போல, ஆண்டவரே உமக்கு எல்லாம் தெரியுமே, நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்பது தெரியுமே என்று சொன்னவரிடம் என் ஆடுகளை பேணிமே என்று சொன்னவர் இன்று நம்மை பார்த்து உன் சகோதரனுக்கு உன்னுடைய உதவிக்கரம் நீட்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மற்றவர்களை அரவணைப்போம், துன்பப்படுகிறவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம், வேறுபாடுகளை பாகுபாடுகளை ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்தெறிவோம். நாம் ஆண்டவருடைய அன்பு சீடர்களாக, அவரை அன்பு செய்கின்றவர்களாக வாழ்வோம். அனைவரும் எழுந்து நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.